ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி இட்லி தோசை நான் ரொட்டி ஊத்தப்பம் இடியப்பம் பரோட்டா சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் சைடு ரெசிபி பார்க்க போகிறேங்க இந்த சைடிஷ் ஒரு முறை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு நம்மளுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்க இப்போ வாங்க இந்த சுவையான சைடிஸ் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் இப்போ சைடு செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து நம்ம பீட்ரூட் துருவம் பார்த்திங்கன்னா அதில் துருவிட்டு செத்துருக்கேன் இந்த கோஸினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் இருக்குங்க கோஸை எந்த அளவுக்கு பொடியாக துருவ முடியுமோ அந்த அளவுக்கு விட்டு சேர்த்துக்குங்க இப்ப நான் எடுத்த கோஸ் அளவுக்கு அஞ்சு முட்டை சேர்த்துருக்கேன் இப்ப இது கூட இந்த முட்டையினுடைய கவச்ச ஸ்மெல் தெரியாம இருக்கிறதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன் கம்மியா மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு ஒரு கால் டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துருக்கேன் இப்போ மிளகுத்தூள் உப்பு மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஒரு பச்சை மிளகாவாக நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன் கொஞ்சமாக தழையும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்திருக்கேன் இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா கோசோட இது எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கணுங்க நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்போ நல்லா கோசோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க இப்போ இது இருக்கட்டும் இது வேக வைக்கிறதுக்கு ஒரு சில்வர் கப் எடுத்திருக்கேன் கப்பில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இப்போ சில்வர் கப்பில் இந்த முட்டை கலவை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க இது எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் மேல மூடி போட்டுக்கலாம் இதை வந்து நம்ம குக்கரில் வேக போய்க்க போறோம் அதனால மேலே மூடி போட்டுக்க தண்ணி அடிக்காம இருக்கிறதுக்கு இப்போ குக்கரில் கால் பக்கம் தண்ணி வச்சுருக்கேன் அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சிருக்கேன் இப்போ முட்டை கலவையை வச்சிக்கலாங்க அதுக்குள்ள இப்போ ஸ்டாண்டுக்கு மேலே இந்த கப்பை வச்சதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாம் இப்போ குக்கர் மூடி ஃபிட் பண்ணி அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் விட்டுருலாங்க அஞ்சு விசில் விட்டா தான் இந்த முட்டை கலவே நல்லா வெந்துருக்குங்க இப்போ அஞ்சு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்குனதுக்கப்புறம் இப்போ குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணுறேன் இப்போ கப்பை எடுத்து கப்புடைய மூடியை ஓப்பன் பண்ணி முட்டை முட்டைக்கலவையை ஆற வச்சுக்கலாங்க நல்லா சூடு முழுமையாக ஆறினதும் கத்திகளால் ஓரத்தில் கப்பில் எடுத்து விட்டு அழகாக ஒரு ப்ளேட்டுக்கு மாற்றிங்கன்னா அறுபயாக வந்துருக்கு கொஞ்சம் கூட கப்பில் ஒட்டாமல் வந்துடுங்க இப்போ பாருங்கள் நான் முட்டைக்கலவே ஆறனதுக்கப்புறம் எடுத்துட்டு இது போல் பீஸாக கட் பண்ணிக்கோங்க பார்க்கும்போது பன்னீர் மாதிரி இருக்க பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க இப்படியே கட் பண்ணி கொடுத்தா கூட குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ரொம்ப அருமையாக இருக்குங்க இப்போ வந்து நம்ம இதை ஃப்ரை பண்ணி இருக்க போறோம் தோசைக்கலையில ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல எண்ணெய் சூடுபடுத்தி வச்சிருக்கேன் இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் ரெண்டு சைடு நல்லா திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க இப்போ எல்லா முட்டை கலவி சேர்த்ததுக்கு அப்புறம் இதை மணத்தீலு ஒரு ரெண்டு நிமிஷம் போல ஃப்ரை ஆகட்டங்க ரொம்ப தீ அதிகம் வைக்க கூடாது கருகிடுங்க இப்போ லோ மீடியமுக்கும் தீயை மாற்றி வைக்கிறேன் இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம் திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேகட்டங்க இப்போ நல்லா சவந்துருச்சுங்க ரெண்டு சைடு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் போதும் ரொம்ப கலர் மாறக்கூடாதுங்க இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் கரெக்டாக ஒரு நாலு நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதுங்க இப்போ தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க இப்போ நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம் கடாயில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் பட்டை கிராம்பு ஏலக்காய் கல்பாசி மராத்தி மூக்கு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன் பிரிஞ்சி இலையும் சேர்த்துருக்கேன் இது எல்லாம் பொறிஞ்சதும் வெங்காயம் நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன் தண்ணி சேர்க்காம பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்குங்க இப்போ வெங்காயத்தை நல்லா பச்சை வசனம் போகிற அளவுக்கு வதக்கி கொடுத்துக்கலாங்க இதை மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பில சேர்த்துருக்கேன் ஒரு டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன் இப்போ இதனுடைய பச்சை வாசனை பொருளுக்கு வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேங்க இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலங்க நாலு வெங்காயம் எடுத்தோன்னா தக்காளி ரெண்டு தாங்க எடுத்துருக்கேன் ரெண்டு தக்காளியும் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன் இப்போ தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ கூத்துக்கு நல்லா வதங்க விட்டுருங்க வெங்காயம் தக்காளி வதங்கி வரட்டும் இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரது பிறகு இதோடைய பச்சை வாசலாம் ஃபுல்லாக போயிடுச்சுங்க இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் வச்சுடுங்க மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம் கால் அளவுக்கு மஞ்சப்பொடி சேர்த்துருக்கேன் சேர்த்துக்கலாம் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க காரை கொஞ்சம் ஜாஸ்தியாவே சேர்க்கிறேன் ஒன்றரை அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்கிறேன் மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேங்க இப்போ இதில் கரம் மசாலா லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம் இப்போ சேர்க்க வேண்டாங்க சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம முட்டையில் உப்பு சேர்த்தாச்சு இந்த கிரேவிக்கு மட்டும் இப்ப நான் உப்பு சேர்க்குறேங்க உப்பு சேர்த்து அடுப்பு சிம்மல தாங்க இருக்கு இந்த மசாலினுடைய பச்சை வாசனை அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாங்க ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன் இப்போ தண்ணி சேர்த்து கிரேவியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க மிக்ஸ் பண்ணும்போது இப்போ ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன் தண்ணினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு எம்எல்ங்க இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டுக்கலாம் மூடி போட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும் அந்த பக்குவத்துக்கு கொதிக்க விடுங்க பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா கொச்சி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுருங்க ஃபுல் சிம்மில் வச்சுட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம் கிரேவியை இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டாக கரம் மசாலா சேர்க்கும் போது நல்லா வாசமாகவும் இருக்கும் நல்லா சுவையாகவும் இருக்கும் கிரேவிங்க இல்லை ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மிஸ்தி கைகளால் நல்லா கசிக்கிட்டு சேர்த்துக்குங்க இப்போ கஸ்தூரி மேத்தி கரம் மசாலா சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம முட்டை கலவிய சேர்த்துக்கலாங்க முட்டை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம் பாத்தீங்களா அதை இப்ப சேர்த்துக்கலாம் இப்ப முட்டை சேர்த்ததுக்கு அப்புறம் அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும் இப்ப மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம இது ஃப்ரை பண்ணி எடுத்ததுனால மிக்ஸ் பண்ணும்போது முட்டை உடையாதுங்க ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம் முட்டையை அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க ஃபுல் சிம்மில் வச்சுட்டு மேலே மூடி போட்டு சிம்மிலே ரெண்டு மூணு நிமிஷம் விட்டிடுங்க நல்ல மசாலாலாம் இறங்கி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் கிரேவி நல்லா அந்த முட்டையோட ஊறி சுவையா இருக்கும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம மல்லித்தழை பொட்டியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம் அவ்வளோதாங்க நம்மளுடைய முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சிங்க முட்டை கோஸ் முட்டை கிரேவி பாக்கும்போதே சுவைக்க தூண்டும் இந்த முட்டை கோஸ் முட்டை கிரேவி ரொம்ப ரொம்ப அருமையா ரெடி ஆயிடுச்சு பூரி இடியப்பம் இட்லி தோசை அப்புறம் பாத்தீங்கன்னா பரோட்டா சுட சுட சாதம் இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு கிரேவி போது ரொம்ப வித்தியாசமா இருக்கும் செய்யறதுக்கு டைம் ஆகுற மாதிரி இருக்கும் ஆனால் செஞ்சு கொடுங்க ஒரு வாட்டி ஏன்னாச்சும் இந்த மாதிரி வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்களை பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க இனி முட்டை முட்டையும் வாங்கினாலும் இந்த மாதிரி கிரேவி செய்ய சொல்லி கேட்பாங்க அவ்வளோ ருசியா இருக்குங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில இதே அளவோட இந்த கிரேவி ரெசிபி நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து பிடிச்சவங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி வணக்கம்